திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் புனித அந்தோணியார் திருத்தலம் உள்ளது. பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் பெருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் எழுபத்து நான்காம் ஆண்டு பெருவிழா ஆலய பங்கு தந்தை லாரன்ஸ் ராஜ் தலைமையில் கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக இன்று தொடங்கியது. இதனையொட்டி வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டுவரப்பட்ட கொடி ஆலயத்திற்கு முன்பு வைக்கப்பட்டிருந்த கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. இந்த விழாவில் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் இந்து, முஸ்லிம் என மதம் கடந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள மேல நீலிதநல்லூர் பகுதியைச் சேர்ந்த வெள்ளதுரை என்பவர் விவசாய கூலி வேலை மற்றும் அவ்வப்போது மின்சாரம் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் தான் பணிபுரியும் சட்டநாதன் என்பவருக்கு சொந்தமான விவசாய தோட்டத்தில் மின்னிறுத்தம் ஏற்பட்ட நிலையில் அதனை சரி செய்வதற்காக வெள்ளதுரை மின்கம்பம் மீது ஏறி சரி செய்து கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி மின்கம்பத்திலேயே உயிரிழந்த நிலையில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக தொங்கிய நிலையில் இருந்துள்ளார். இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் தீயணைப்புத் துறையினரின் உதவியோடு வெள்ளதுரையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கொட்டாம்பட்டியை சேர்ந்தவர்கள் பசுபதி தமிழரசி தம்பதியினர். இந்நிலையில் பசுபதி குடிப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி பிரச்சினை ஏற்பட்டதால் பசுபதியும் தமிழரசியும் பிரிந்து வாழ்ந்து வந்தனர். தமிழரசி சிவகங்கை மாவட்டம் பூவந்தி அருகே உள்ள சொக்கையன்பட்டியில் தனது அம்மா வீட்டில் இருந்து வந்தார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி பசுபதி சொக்கம்பட்டிக்கு சென்று தனது மனைவி தமிழரசியின் சகோதரர் பாண்டியிடமும் அவரது அப்பாவிடமும் தமிழரசியை தன்னுடன் அனுப்பி வைக்குமாறு பிரச்சினை செய்துள்ளார். தமிழரசியின் பெற்றோர் பசுபதியுடன் அவரை அனுப்பி வைக்க மறுத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பசுபதி தனது மைத்துனர் பாண்டி மீது கல்லை போட்டு கொலை செய்துள்ளார். இதுகுறித்து பூவந்தி போலீசார் வழக்கு பதிவு செய்து பசுபதியை கைது செய்தனர். இந்த வழக்கு சிவகங்கை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சொர்ணம் நடராஜன் குற்றவாளி பசுபதிக்கு ஆயுள் தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி நடைபெற்றது. முதற்கட்டமாக மங்களபுரம், மத்துரூட்டு, ஈஸ்வரமூர்த்திபாளையம், முள்ளுக்குறிச்சி, ஆயில்பட்டி ஆகிய வருவாய் கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து பட்டா மாறுதல், இலவச வீட்டுமனை பட்டா, மின்னணு குடும்ப அட்டை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை மாவட்ட ஆட்சியர் உமா பெற்றுக் கொண்டார்.
தூத்துக்குடி மாவட்டம் லூர்தம்மாள்புரம் பகுதியைச் சேர்ந்த பிரிசிலன் என்பவர் கப்பல் வேலைக்கு படித்த நிலையில் வேலை தேடிக் கொண்டிருந்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இன்ஸ்டாகிராம் வலைதளத்தில் கப்பலுக்கு ஆட்கள் தேவை என்ற விளம்பரத்தை பார்த்து அதில் உள்ள செல்போன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விவரம் கேட்டுள்ளார். பின்னர் அதில் விளம்பரம் கொடுத்தவர் மீண்டும் இவரை தொடர்பு கொண்டு ஆவணங்களை அனுப்பும்படி கூறியதைத் தொடர்ந்து அதை நம்பி இவரும் அனுப்பியுள்ளார். பின்னர் தொடர்ந்து அந்த நபர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் பணம் அனுப்புமாறு கூறியுள்ளார். இதனையடுத்து முத்துக்குட்டி சந்தானம் என்ற பெயரில் உள்ள வங்கிக் கணக்கிற்கு ஜிபே மூலம் பிரிசிலன் எழுபத்தைந்தாயிரம் ரூபாயை அனுப்பியுள்ளார். தொடர்ந்து அவர்கள் இமெயில் மூலம் ஒரு நியமன ஆணையை வழங்கியுள்ளனர். அதன் பின்னர் கம்பெனியில் விசாரித்த போதுதான் அவை அனைத்தும் போலி என்பதும் தான் ஏமாற்றப்பட்டதும் அவருக்கு தெரியவந்தது. இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் பிரிசிலன் மனு அளித்துள்ளார்.
இன்ஸ்டாவில் ஒரு ஆட் பார்த்து இப்படி ஒருத்தன் ஆட் போட்டிருந்தான். அந்த ஆடை நான் இதை பார்த்து நான் அவன்கிட்ட இப்போ கால் பண்ணி இப்படி சொன்னீங்கன்னா அவன் ஒரு வேக்கன்சி இருக்குது, இப்படி ஒரு கோவாவில் வேக்கன்சி இருக்குன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டான். கூப்பிட்டு அங்கே போகவும் அங்கே இருந்து எல்லா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாமே இது பண்ணி தந்தான். எனக்கு எல்லாமே ஒரிஜினலாக இருந்துச்சு. அப்புறம் இப்படி கேட்க சொல்ல நைட் நேரம் எனக்கு ஜாயினிங் இருந்துச்சு. அப்படி இருக்க சொல்ல அவன் என்கிட்ட காசு கேட்டான். எழுபத் ஒரு லட்ச ரூபா கேட்டான். ஃபஸ்ட்டு முன்பணமாக எழுபத்தையாயிரரூவா கேட்டான். நானும் எழுபத்தையாயிரரூவா கஷ்டப்பட்டு எங்கள் அம்மாட்ட கேட்டு அழுது வட்டிக்கு தான் எங்கள் அம்மா வாங்கி தந்தாங்க. அந்த வாங்கி தந்து கொடுத்துட்டு அடுத்த நிமிஷமே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகர காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட செய்யார் கூட்ரோடு பகுதியில் ஆற்காடு நகர காவல் ஆய்வாளர் சசிகுமார் தலைமையிலான காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த நபரை நிறுத்தி காவல்துறையினர் விசாரணை நடத்தியபோது இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் முன்னுக்கு பின்னாக பதிலளித்ததோடு அவர் ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்திற்கு உரிய ஆவணம் இல்லாத காரணத்தினால் காவல்துறையினர் அந்த நபரை ஆற்காடு நகர காவல் நிலையம் அழைத்து சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அந்த நபர் வாலாஜாபேட்டை அடுத்த அனந்தலை மேட்டு தெருவை சேர்ந்த அருள் என்பதும் இவர் ஆற்காடு, வாலாஜா, சோளிங்கர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர் இருசக்கர வாகன திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவரிடமிருந்து ஐந்து இருசக்கர வாகனங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்து அருளை கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி, சேத்தியாத்தோப்பு மற்றும் அதன் சுற்றுவட்டார பல்வேறு கிராமப்புற பகுதிகளில் அறிவிப்பில்லாத அடிக்கடி தொடர் மின்வெட்டு ஏற்படுவதால் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் இரவு நேரங்களில் மின்வெட்டு என்பது மிகுந்த வேதனை அளிப்பதாகவும், குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள், நோயாளிகள் தூக்கமின்றி தவித்து வருவதாகவும் வேதனை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தடையின்றி மின்சாரத்தை வழங்கிட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மயிலாடுதுறை அருகே சின்ன நாகங்குடியை சேர்ந்தவர்கள் செல்வராஜ் ஜெயந்தி தம்பதியினர். இவர்கள் தங்களது இரண்டாவது மகளை மயிலாடுதுறை செயின்ட் பால்ஸ் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பில் சேர்த்துள்ளனர். இந்நிலையில் பள்ளிக்கு சென்ற மாணவி பள்ளி முடிந்து வீட்டிற்கு செல்லும்போது ஆசிரியை ஒருவர் வகுப்பறையை கூட்டும்படி கூறியுள்ளார். அப்போது வேன் நிற்பதால் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என கூறியதால் தன்னை ஆசிரியை அடித்ததாக வீட்டிற்கு சென்ற மாணவி பெற்றோரிடம் கூறியுள்ளார். தொடர்ந்து மாணவியை அழைத்துக் கொண்டு பள்ளிக்கு வந்த பெற்றோர் படிக்க வந்த தங்கள் மகளை எப்படி கூட்ட சொன்னீர்கள் என்று கேட்டு பள்ளி நிர்வாகத்திடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாணவியை வேறு பள்ளியில் சேர்த்துக் கொள்வதாக கூறி மாணவியின் டிசியை பெற்று சென்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள டி கள்ளிப்பட்டியை சேர்ந்த பெருமாள் என்பவர் தனது மனைவி பரமேஸ்வரி மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வந்தார். இவர் தேனி அன்னஞ்சி விலக்கு பகுதியில் உள்ள தனியார் வாட்டர் சர்வீஸில் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல் வேலைக்கு சென்றவர் அங்கு உள்ள வாகனத்திற்கு தண்ணீர் அடித்து சுத்தம் செய்து கொண்டிருந்தபோது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற அல்லிநகரம் போலீசார் உயிரிழந்த பெருமாளின் உடலை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து தலைமறைவாகிய வாட்டர் சர்வீஸ் உரிமையாளரை தேடி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் உடையார்குடி வருவாய் கோட்டத்திற்குட்பட்ட வருவாய் கிராமங்களுக்கு இந்த நிதியாண்டிற்கான ஜமாபந்தி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தொடங்கியது. இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கிராமங்களில் இருந்து வந்திருந்த பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அம்மனு மீது நடவடிக்கை எடுத்து உடனடி தீர்வு காண அதிகாரிகளிடம் கேட்டுக் கொண்டார். தேனி சந்தையில் உள்ள பிராட்வே பிரவுசிங் சென்டரில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டிருந்தபோது லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்யப்பட்டது தெரியவந்தது. இதனையடுத்து தடை செய்யப்பட்ட லாட்டரிகள் விற்பனை செய்த சந்திரசேகரன் மற்றும் ஆனந்த் என்ற இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்து ஒன்பது லாட்டரி சீட்டுகள் மற்றும் அறுபத்தெட்டாயிரத்து நூறு ரூபாயை பறிமுதல் செய்து லாட்டரிகள் விற்பனை செய்யும் முக்கிய குற்றவாளிகளையும் போலீசார் தேடி வருகின்றனர். திருவாரூரில் உள்ள முத்துவேலர் அஞ்சுகம் நினைவு மன்றத்தில் மாவட்ட திமுக செயல்வீரர்கள் கூட்டம் மாவட்ட அவைத்தலைவர் தன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் கலந்து கொண்டு தீர்மானங்களை விளக்கி பேசினார். இதில் கோவையில் ஜூன் பதினைந்தாம் தேதி நடைபெறும் திமுக முப்பெரும் விழாவில் திருவாரூர் மாவட்டம் திமுக சார்பில் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும், நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்த தமிழ்நாடு முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும், இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த திருவாரூர் மாவட்ட மக்களுக்கு நன்றி தெரிவிப்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
சென்னை கோயம்பேடு சேமாத்தம்மன் நகர் மூன்றாவது செக்டார் பகுதியில் மஸ்ஜித் இ ஹிதாயா என்ற மசூதி அமைந்துள்ளது. சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்திற்கு சொந்தமான இடத்தில் கட்டுமான ஒப்புதல் இல்லாமல் கட்டப்படுவதாக கூறி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உள்ளூர் அதிகாரிகளால் இந்த மசூதியின் கட்டுமான பணிக்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் அதையும் மீறி சட்டவிரோதமாக மசூதி கட்டப்பட்டதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் மசூதி ஆக்கிரமிப்பு நிலத்தில் கட்டப்பட்டதை உறுதி செய்ததுடன் அதனை இடிக்குமாறு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து மசூதி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவையே உச்சநீதிமன்றமும் கடந்த பிப்ரவரி மாதம் உறுதி செய்ததுடன் மசூதியை இடிக்க கால அவகாசமும் கொடுத்திருந்தது. பின்னர் கால அவகாசம் முடிவடைந்த நிலையில் ஜூன் பதினைந்தாம் தேதிக்குள் மசூதியை இடித்துவிட வேண்டும் என காவல்துறை தரப்பிலிருந்து மசூதி நிர்வாகத்திற்கு கடிதம் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம் எதிரே உள்ள அம்பேத்கர் சிலை அருகில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி மசூதி இடிப்பிற்கு எதிராக போராட்டம் நடத்தினர். மேலும் அனுமதியின்றி பேனர் கொண்டு வந்ததாக போலீசார் மற்றும் போராட்டக்காரர்கள் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டனர். பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டனர்.
முறைப்படி இந்த இடம் கிரயம் செய்யப்பட்டு நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய்க்கு அது வாங்கப்பட்டு, அதற்கு மேல் அந்த பள்ளிவாசல் எங்களுடைய சமுதாய மக்களினுடைய காசை கொண்டு அது கட்டப்பட்டு முறைப்படி பத்திரப்பதிவு, அதற்காக வேண்டியுள்ள அத்தனை வரிகளும் இதுவரையிலும் செலுத்தப்பட்டு முறைப்படி அது மஸ்ஜிதாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சமூக விரோதிகள் சிலர் இந்த மஸ்ஜிதின் மீது காழ்ப்புணர்வு கொண்டு இதற்கு எதிராக கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து கடைசியில் இந்த மஸ்ஜிதை இடிக்க வேண்டும் என்று கோர்ட் உத்தரவு வழங்கியிருக்கிறது. எந்த காரணத்தை கொண்டும் மஸ்ஜித் என்பது இடிக்கப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி இங்கு நாங்கள் திரண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
சென்னை கொருக்குப்பேட்டை கருமாரியம்மன் நகர் பகுதியில் வசித்து வந்தவர் தர்மா. சென்ட்ரிங் வேலை செய்து வரும் இவர் அப்பகுதியில் உள்ள ரயில்வே கேட் பகுதியில் அமர்ந்து தனது நண்பர்களுடன் மது அருந்தியதாக கூறப்படுகிறது. அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம கும்பல் தர்மாவையும் அவரது நண்பர்களான கிஷார், கோகுல் ஆகியோரையும் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடியது. இதில் வயிற்றுப் பகுதியில் வெட்டுப்பட்டு தர்மா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த ஆர் கே நகர் போலீசார் கொலை செய்துவிட்டு தப்பி சென்ற கும்பலை தேடி வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நவரத்ன நகர் பகுதியைச் சேர்ந்தவர் குமார். மதுரையில் தொழில் செய்து வரும் இவர் திருமண நிகழ்ச்சிக்காக தனது மனைவி ஆனந்தவள்ளியுடன் சொந்த ஊருக்கு சென்றுவிட்டு இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். அப்போது கல்லூரி சாலை செக்காலை வீதி சந்திப்பில் பின்னால் வந்த கார் இவர்களது இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பின்னால் அமர்ந்திருந்த ஆனந்தவள்ளி தலையில் படுகாயம் அடைந்து காரைக்குடி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கு அவர் மூளைச்சாவு அடைந்தார். இதனையடுத்து அவரது கணவர் மற்றும் குடும்பத்தார்கள் ஆனந்தவள்ளியின் உடல் உறுப்புகளை தானமாக வழங்க முடிவு செய்து மதுரை மருத்துவமனையில் இரு கண்கள், சிறுநீரகம், கல்லீரல் ஆகியவற்றை தானமாக வழங்கியுள்ளனர். பின்னர் ஆனந்தவள்ளியின் உடல் அவரது சொந்த ஊரான காரைக்குடிக்கு கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உடல் உறுப்புகளை தானம் செய்த ஆனந்தவள்ளியின் உடலுக்கு தேவக்கோட்டை கோட்டாட்சியர் பால்துரை மற்றும் காரைக்குடி வட்டாட்சியர் தங்கமணி ஆகியோர் நேரில் வந்து மாலையிட்டு அரசு மரியாதை செலுத்தினர். அதன் பின்பு ஆனந்தவள்ளியின் உடலை குடும்பத்தார்கள் நல்லடக்கம் செய்தனர். தேனி மாவட்டம் கம்பம் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தெருவை சேர்ந்தவர் ராஜா. இவர் குவைத் நாட்டில் வேலை பார்த்துவிட்டு ஒரு மாத விடுமுறைக்காக கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சொந்த ஊரான கம்பத்திற்கு வந்துள்ளார். அப்போது அவரது தாயார் சுமதியிடம் மீண்டும் வெளிநாட்டு வேலைக்கு செல்லாமல் சொந்த ஊரிலேயே நண்பருடன் சேர்ந்து தொழில் தொடங்கப் போவதாக கூறியுள்ளார். இதற்கு தாயார் மறுப்பு தெரிவித்ததால் ராஜா தொடர்ந்து தாயாருடன் தகராறில் ஈடுபட்டு வந்ததுடன் வீட்டிலிருந்து வெளியேறி அருகிலிருந்த மற்றொரு வீட்டில் தங்கியுள்ளார். இதன் காரணமாக மிகுந்த மன உளைச்சலுடன் ராஜா இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தனியாக வீட்டில் வசித்து வந்த ராஜா பூச்சி மருந்தை குடித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனைக் கண்ட அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு கம்பம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து கம்பம் தெற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவையொட்டி சென்னை கிழக்கு மாவட்ட திமுக ஆதி திராவிட நலக்குழு சார்பில் ஐநூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பாடி இளங்கோ நகர் பூங்காவில் நடைபெற்றது. மாவட்ட ஆதி திராவிடர் நலக்குழு தலைவர் மோகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் டிசம்பர் மூன்று இயக்கம் மாற்றுத்திறனாளிகள் நலவாரியம் பேராசிரியர் தீபக் நாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர் பாபு, பிரதமர் மோடி இந்தியாவிற்கு வேண்டுமானால் அரசராக இருக்கலாம், ஆனால் அன்னை தமிழகத்தை பொறுத்தவரை என்றுமே திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிதான் என்று தெரிவித்தார்.
அவர் நாட்டிற்கு வேண்டுமென்றால் ஒட்டுமொத்தமாக அரசு அரசராக இருக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தளவு தமிழ்நாட்டை பொறுத்தளவு அன்னை தமிழகத்தில் எப்பொழுதும் இருவர்ண கொடி, திராவிட முன்னேற்ற கொடிதான் பறக்கும் என்பதை இந்த தேர்தலிலே நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். அதனால் தமிழகம் மென்மேலும் வளம் பெற்று நலம் பெற்று அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எதிர்த்து எதிர்முனையிலே களத்திலே நிற்பவர்கள் முன்ஜாமீன் வைப்பு தொகை இழக்கின்ற அளவிற்கு எங்களுடைய இயக்க பணியும் மக்கள் பணியும் மேலும் விரைவாக சுறுசுறுப்பாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை கொருக்குப்பேட்டை ரங்கநாதபுரம் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் வசித்து வருபவர் பாபு. இந்நிலையில் இவரது ஆறு மாத குழந்தைக்காக வீட்டில் புடவையால் கட்டியிருந்த தொட்டியில் இவரது பனிரண்டு வயது மகன் திவாகர் என்பவர் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது வீட்டின் வெளியே தேநீர் குடித்துக் கொண்டிருந்த குடும்பத்தினர் சிறிது நேரம் கழித்து வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது தொட்டில் கழுத்தில் சிக்கி வாயில் நுரை தள்ளியபடி சிறுவன் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக சிறுவனை மீட்டு ஆட்டோ மூலம் அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுவன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இச்சம்பவம் குறித்து கொருக்குப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு திருப்பூரில் தொழிலாளர் நலத்துறை சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் பங்கேற்று கையெழுத்து இயக்கத்தை துவங்கி வைத்தார். தொடர்ந்து தொழிலாளர் நலத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார். இப்பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு குறித்த பதாகைகளை கையில் ஏந்தியபடி சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து துவங்கிய இப்பேரணி முக்கிய சாலைகளின் வழியாக சென்று பழைய பேருந்து நிலையம் அருகே நிறைவு பெற்றது.